Vadivelu அவர்கள் சமீபத்தில் நடந்த நடிகர் சங்க நிகழ்வுல ரொம்ப வருத்தப்பட்டு பேசியிருக்காரு. தமிழ் சினிமாவையும் சினிமாவை சார்ந்தவர்களையும் தரைக்குறைவாக சமூக ஊடகங்கள்ல உட்காந்து பணம் வாங்கிட்டு பேசுறாங்க.
சினிமாவுக்குள் இருக்கிற அந்த புறங்களை ரசிகர்கள் தெரிந்து கொள்ள விரும்புவது திரைப்பட துறை தோன்றிய காலத்திலிருந்து இருக்கு.
ஓ, என்ன சோப்பு யூஸ் பண்றாங்க, என்ன பர்ஃப்யூம் யூஸ் பண்றாங்க,
ஆ ஆ நீங்க ரஜினியும் இளையராஜாவும் ஜானி படத்தில் நடித்து முடித்து நாங்கள் ஓய்வா இருக்கிற பொழுது மகேந்திரன் மூணு பேர் நாங்கள் ஓய்வாக இருக்கிற பொழுது இப்போ இளையராஜாவுக்கு நடந்த அரசு விழாவில் அப்போ சொல்கிறாரு, நாங்கள்லாம் அப்படியே புல்ல அடிச்சுட்டு ஆ இவர் ஒரு ஆ பீரை போட்டார்னா இவர் உள்ளா லோலாய் பண்ணுவார், எல்லா கலாட்டா பண்ணுவார்.
அரசு விழால
யார்?
இசைஞானி இளையராஜா,
ஆமாம், இளையராஜா. ஆமாம், நாங்கள் சில கிசு கிசுகளை பேசுவோம். யார் சொல்கிறா?
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சொல்றாரு.
ஆ அப்போ கிசு கிசுனா நடிகைகளுடைய அந்த புறங்கள்.
அதையும் சொல்றாரு, அதையும் சொல்றாரு.
ஆ ஆ அப்போ நீங்கள் எழுபத்தி ஐந்து வயது, இவருக்கு எழுபத்தஞ்சு, அவருக்கு எழுபத்தஞ்சு. இந்த எழுபத்தி ஐந்துகளே கிசு கிசுகளை பேசுகிற பொழுது இருபத்தி ஐந்துகள் என்ன செய்யும்? நீங்கள் சினிமா தேட்டரில் படுக்கை அறை காட்சியில் லைட் ஆஃப் பண்ணிடுவான்.
சரி,
படுக்கை அறை காட்சியில் ஆ நம்மால் கிராமத்தில் டார்ச் லைட் வச்சுருப்பான், ஸ்கிரீன் அடித்து பார்ப்பான். நான் பார்த்துருக்கேன். நாற்பது நான் நாற்பது பைசா டிக்கெட்டில் சினிமா பார்த்துருக்கேன்.
நடந்திருக்கு. ஓ சரி,
எவ்வளவு? நாற்பது பைசா.
படிக்க கட்சி லைட் ஆஃப் பண்றாங்க.
நான் ஆமாம் ஆமாம் நாற்பது பைசா அங்கே டிக்கெட்டு.
சரி
அந்த காலத்துல நான் சினிமா பார்க்குறேன்.
சரி.
அப்போ இதுதான் திரைப்படத்துறையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பெரிய அது அதுக்கு த ஆங்கிலத்தில் கிரேஸுங்குவான், தமிழில் வெறிங்குவான்.
ஆனா இவர் என்னமோ மத்தவங்க உட்காந்து பேசுறாங்க எங்களை பத்தி தப்பா ஊடகவியலாளர் என்ற பேர்ல பத்திரிகையாளர் என்ற பேர்ல உட்காந்து பேசுறாங்கன்னு கோவப்படுறாரு.
கோவப்படுறாருல. இவரே ஒரு பேட்டியில் சொல்கிறாரு, நான் சினிமா தேட்டரில் மதுரையில் மண்ணை குமிச்சு உட்கார்ந்து அம்பிகாவை பார்த்து பா அம்பிகாவை ராதாவை ஒரு நாளாவது நேரில் பார்க்க முடியுமான ஏங்கி தவித்தேன். இப்படி ஒரு ஆசை இருந்து எனக்கு. அதை நான் திரைப்படத்துறைக்கு வந்து லட்சங்களை சம்பாதிக்க ஆரம்பித்தேன். ஆரம்பித்த பிறகு என்னுடைய ஆசையை தீர்த்து கொண்டேங்கிறார். என்னுடைய ஆசையை தீர்த்து கொண்டேங்கிறார்.
என்னுடைய திருத்தணையா
ஆமாம், அது எனக்கு தமிழ் அவ்வளோதாங்க தெரியும்.
பார்த்தேன், என் நான் என்னுடைய கனவை நினைவாக்கினேன், பார்த்து விட்டேன் அப்படி புரிஞ்சுக்கலாமா?
ஆ அது அது என்ன நீ எப்படி வேணா எடுத்துங்க. இல்லை, அவர் அவரே சொன்னது.
ஆசையை தீர்த்து கொண்டேன், ஆசையை தீர்த்துட்டாரு, தீர்த்துக்கிட்டார் ஆசையை அனுமதியோட.
ஆமாம், ஆசையை தீர்த்துக்கிட்டேன்னு அவரே சொன்னார். ஆமாம், அப் அதே எனக்கு தெரியாது, அது நீங்கள் தான் சொல்லணும். யார் நீங்கள் தான் வாங்கி கொடுத்துருப்பீங்க போல் அனுமதி. அப்போது இதுதான்
வடிவேலுடைய யோகிதையா?
Vadivelu யோகிதை. அப்போது பல விஷயங்கள் இருக்கு.
மின்னலு இங்கே வாமா அப்படின்னு ஒரு சீன் வருமல்ல.
ஆமா ஆமா, மாயி படத்துல
மா ஆமாம். அந்த ப அந்த அப்போ அந்த துணை நடிகை மின்னல் சகோதரி துணை நடிகை துணை நடிகையை அவுட்டோர் ஷூட்டிங்கில் இருக்கிற போது அந்த துணை நடிகையினுடைய அறைக்கு சென்று நலம் விசாரித்து அந்த அறைக்குள்ளேயே நீங்கள் நலம் விசாரிக்க ஆரம்பித்து கூச்சல் கூக்குரலாகி தினம் தினம் சண்டையானதாகலாம் நான் செய்தி படிச்சிருக்கேன்.
மின்னல் நலம் விசாரிச்சாரு, பாராட்டிட்டு வந்தாரு. ம் அப்பவே மாயி படத்திலேயே
அப்பவே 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 இதுதான் வடிவேலுனுடைய யோகிதை.
Vadivelu தான் உள்ள போனாரா? ஐயா நீங்க வேற யாரோ உள்ள போறாருன்னு நினைச்சிட்டு இருந்த இவ்வளவு நேரம்.
Vadivelu இல்ல இல்ல Vadivelu மின்னலே பாமா.
Vadivelu தானே உள்ள போனாரு. மின்னல அதுல உள்ள புடிச்சிட்டாரு, கேபின்ல புடிச்சிட்டாரு
ஆ அப்போ இதுதான் Vadivelu யோகிதை. நீங்க வடிவேலை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு இருபது லட்சம் ரூபா வடிவேலுக்கு.
Vadivelu.
நீ வைகை புயல் எங்க
வைகை புயல், அந்த புயல் தானே சார் திரு விஜயகாந்த் அவருக்கு சாட்ச புயலாச்சு சார்.
இல்லை, விஜ விஜயகாந்தை சாய்த்து இவருடைய சினிமா வாழ்க்கையே சாஞ்சு போச்சு. ஆ இவருடைய அதாவது அதாவது என்ன என்ன நடந்ததுன்னா, இந்த வைகை புயல் விஜயகாந்த் வீடு கடைசியில், இவர் வீடு முதல்ல.
சினிமா வாழ்க்கையே முடிஞ்சிச்சு
வீட்டுக்கு வராரு, ஃபுல் போதையில் வராரு. யாரு?
வைகை புயல்.
வைகை புயல். கார் டிரைவரை ஓட்டுறாங்கிறாரு. விஜயகாந்துடைய சகோதரி இறந்துட்டாங்க. அப்போ துக்கம் விசாரிப்பதற்கு விஜயகாந்த் வீட்டுக்கு வந்த உறவினர்கள் காரை பூரா வழியில் நிறுத்திட்டாங்க. சின்ன வீதி தான் அது, ஆ சின்ன வீதி தான். அப்போது கார் நிறுத்தி, ஏன்டா காரை நிறுத்திருக்கேன் கேட்குறாரு. இந்த மாதிரி அவங்க உறவினர் இறந்து போயிட்டாங்க, அதனால துக்கம் விசாரிக்கிற பூரா விஜயகாந்த் வீட்டுக்கு வந்துட்டான். அப்போது விஜயகாந்த் இறங்கி நடந்து போகிறார். எங்கே? அவர் வீட்டுக்கு நடந்து போகிற பொழுது இவர் தான் பெரிய ஒரு சினிமாவில் ஒரு படம் ரிலீஸ் ஆகிறதுனால பத்து பவுன்சரு, ஒரு கோடி ரூபா காரு, பிரம்மாண்ட பங்களா.
மின்னல், பல மின்னல்கள்.
ஆமாம், அது வரைக்கும் எங்கே படுத்திருப்பான்? வடபழனி பஸ் ஸ்டாண்டில் படுத்து கிடப்பான். எங்கே? வடபழனி பஸ் ஸ்டாண்டில் படுத்து கிடந்த பயலுவோ ஒரே படத்தில் இவ்வளோ ஒரே நல்ல வரலாறு. அதனால தான் ஒரு லட்சம் பேருக்கு சுற்றி திரியிறான். ஆ ஒரு லட்சம் பேருக்கு சுற்றி திரியிறான். அப்போ அந்த காரை என்ன எடா காரைங்கிறாரு எடுக்கும். அவ இவர் வீட்டுக்கு முன்னாடி ஒரு கார் நிற்குது. இவர் வீட்டுக்கு முன்னாடி ஒரு கார் நிற்குது. விஜயகாந்த் உறவினர் இருக்காரு. அந்த காரை எட்டி உதைக்கிறார், கல் எடுத்து அடிக்கிறார்.
யார்? வைகை புயல் வடிவேலா?
வைகை வைகை புயல் தான் அடிக்கிறாரு.
நகைச்சுவை நடிகரா?
ஆமாம் ஆமாம் அடிக்கிறாரு. அடித்த உடனேயும் இந்த தகவல் விஜயகாந்த் வீட்டுக்கு போகுது. அவர் ஒரு கட்சி தலைவர், எதிர்கட்சி தலைவர், முதலமைச்சர், அவர் தான் தமிழ்நாட்டினுடைய பெரிய ராஜதந்திரி, கக்கன், காமராஜ், பெரியார் எல்லாம் அவர் தான் விஜயகாந்த். பூந்தோட்ட காவல்கார பூந்தோட்ட காவல்காரன்னு படத்தில் நடித்த பூர்ணிமாவோடு குடும்பம் நடத்தி கொண்டிருந்தார் அந்த விஜயகாந்த். அதுக்கு பிறகுதான் பிரேமலதாவை இப்ராஹிம் ராவுத்தர் திருப்பதியில் மொட்டை போடுற ராவுத்தர் அவர். உடனே கட்சிக்காரன் பத்து பேர் வந்து கல் எடுத்து விட்றான். Vadivelu கல் எடுத்து விட்றான். கல் எடுத்து விட்டதுல அது வருத்தத்துக்குரிய செய்தி. அவருடைய மகளுடைய மண்டை உடை. யாருடைய மகள்?
Vadivelu அவர்களுடைய
க கண்ணாடி உடைஞ்சு கல் போய் மண்டையில் விழுந்து மகளுடைய மண்டை உடையுது. ஆஸ்பத்திரிக்கு போய் தலையெல்லாம் முட்டை அடித்து தலையில் வைத்தியம் பார்த்து, இதுதான் விஜயகாந்துக்கும் வடிவேலுக்குமான சண்டை. ஏதோ சுதந்திர போராட்டத்துக்கான சண்டையும் இல்லை, கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு ஏழை தொழிலாளிக்குமான சண்டை இல்லை, தொழிற்சங்க தலைவனுக்கும் மில்லு ஓனருக்கு நடந்த சண்டை இல்லை,
உழைக்கும் வர்க்கத்துக்கும் ஆதிக்க வர்க்கத்துக்கும் நடந்த சண்டை இல்ல,
சண்டை இல்லை, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கு நடந்த சண்டை இல்லை.
மைனருக்கும் அந்த ஊர்ல இருக்க விவசாய கூலிகளுக்கு நடந்த சண்டை இல்ல.
இவர் போதையில் வர்றாரு. யாரு? Vadivelu.
Vadivelu அவர் பாதையில வராரு.
அவர் பாதையில் வர்றாரு. இதுதான் சண்டை. அப்போ இவர் நேராக போய் எங்கே சேர்க்கிறார்? அஞ்சானஞ்சன் அழகிரி, மதுரை அழகிரி. அவர் ஆமாம் அங்கே போய் சேர்ந்தவர்.
இந்த வைகை புயல்
அப்பா முதலமைச்சர், டிஜிபி அங்கே சல்ட் அடிச்சு நிற்பார். நீங்கள் நேராக வந்து எங்கேயும் சண்டை முடியும்னா அஞ்சானஞ்சன் வரமாட்டார், கஞ்சானஞ்சன் வரமாட்டார். எல்லாம் இப்போ இருபது பவுன்சரு, போலீஸு புடை சூழத்தான். அப்போ இவர்களெல்லாம் போலி தலைவர்கள், போலி நடிகர்கள், போலி மனிதர்கள். இவர்கள் கே கேரளாவில் இப்படி பேசியிருந்தா வறுத்து எடுத்திருப்பான்.
மற்றவர்களை குறை சொல்லுகிறார்கள் விரல் நீட்டி.
அவரு சொல்றாரு, கேரளாவில் எவனும் கேரவனே வச்சுக்கிறது இல்லை.
Vadivelu
அதிகபட்சம் கேரளாக்கார மாதிரி இந்தியாவில் அறிவாளி எவனுமே இல்லை.
அது கேரளாவில்
அங்கேயே அங்கேயே மம்புட்டிக்கும் மோகன்லாலுக்கு சம்பளமே பத்து கோடி தான். எவ்வளவு?
பத்து கோடி
அதிகபட்சம் பத்து கோடி தான். இங்க ரஜினிக்கு எவ்வளவு? இரநூறு கோடி. விஜய்க்கு இரநூறு கோடி, அஜித்துக்கு நூறு கோடி. இங்க இங்க நிலவரம். காரணம், இங்க மனிதாபிமானம் என்பது அரை சதவீதத்துக்கு கூட இவர்களிடம் கிடையாது.
கேரவான் அப்படின்னால ரகசியம்னு புரிஞ்சுக்கலாமா? ஏதோ உள்ள மர்மம் இருக்கு.
ஆமா, மர்மம் இருக்கு. இதுதான் இவருடைய அரசியல்.
வடிவேலுக்கும் கேரவான் இருக்கு இல்லையா?
கேரளம் போகவே மாட்டார்.
அந்த அந்த கேரவன் தூய்மையான கேரவானா இருக்குமா?
கேரவன்னால சார் நீங்க பார்னால எப்படி அது தூய்மையா இருக்கும்? பார்னா என்னங்க?
அதானே
மது, மாது, சூது எல்லாம் இல்லைங்க.
அதுதானே
அங்க பால் மட்டும் தாங்க குடிப்பாங்க, ஹார்லிக்ஸ் தாங்க குடிப்பாங்க.
அதானே கசாப்பு கடையில எப்படி கருணை எதிர்பார்க்க முடியும்? அதானே.
அப்போ கேரவன்னாலே அங்க பல அந்த புறங்கள் இருக்கும், இந்த புறங்கள் இருக்கும்.
அதெல்லாம் வடிவேலுடைய புயல் வீசும்.
அங்க போய் அங்க போய் நீங்க எங்க பார்ல யாராவது மது குடிப்பாங்களா?
அதானே.
கல்லுக்கு கல்லு மரத்துக்கு கீழே என்ன குடிப்பான்? ஆ பனை மரத்துக்கு கீழே என்னங்க குடிப்பான்?
கல்லுதான் குடிப்பான் சார்.
அல்ல நான் மோர் குடிச்சேங்க.
மோர் குடிக்கிறேன், காப்பி குடிக்கிறேன் நம்புவான் எவனாது?
ஏன்னா நம்புவானா? நம்புவானா? இதுதான் கதை. அப்போ இல்லை இல்லை, அதாவது இவர்களை பொறுத்தவரை திரையுலகம் என்பது ஒரு கவர்ச்சி உலகம்.
பாலே குடிச்சாலும் கல்லு தான்னுவான்.
பாலியல் கவர்ச்சி.
இவர் நகைச்சுவை நடிகர் தானே?
இவர் நகைச்சுவை நடிகர் தான். ஆனால் இவர் நகைச்சுவையான ஒரு சினிமாவில் அது ஜாலியாக ஆ அவ்வளோ.
ஜாலியா ஜாலியா அப்படியே அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோ விஷயம்தான்.
அது அது ஒரு சாதாரண விஷயங்க. ஏன் நீங்கள் பல கிசு கிசுக்கள் அங்கே இருக்கு.
சரி.
ரஜ ரஜினியும் இளையராஜாவும் பேசினா தான் கிசு கிசுவா.
ஆ
நாமல் பேசும்போது கிசு கிசு தான்.
கிசு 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 என்ன தப்பு?
அப்போ இதெல்லாம் பேசக்கூடாது.
ஆ அப்படி vadivelu சொல்றது தப்பு.
ஆ இது எப்படி Vadivelu க்கு பொருந்தும்? Vadivelu இப்போ திமுக ஏதோ பாதுகாப்பாக மத்திய மந்திரி நினைச்சிட்டு இருக்காரு. ஆ ஆ வடி Vadivelu வடிவாக இருக்க வேண்டும்.
ஓஹோ.
ஆ இல்லைன்னா வடிவு நீங்க உங்களுடைய ஆதி அந்தம். ஆ ராஜகிரண் ஆபீஸ் பாய டீ வாங்கி கொடுத்த காலத்திலிருந்து நீங்கள் எங்கே வந்தீங்கன்னு பா முழு எபிசோட் போட வேண்டி வரும்.
இருந்து போட வேண்டி வரும் நம்ம சேனலுக்கு.
ஆ
தொடர்ந்து பேசலாம். நன்றிங்க ஐயா.
நன்றி, வணக்கம்.